தம்பி அது நான் பெத்தது 2வது, மூத்தது ஒண்ணு இருக்கு. அது லைவ் பக்கமே வராது. எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு, வரமாட்டேங்குது தம்பி. தாங்க தாங்க சங்கர் ப்ரோ, அது என்ன கொடுத்தாலும் வாங்கிரும் சங்கரு. இப்போ ஒரு வடை கொண்டாந்து கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துரும். ஆத்தா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் புஷ்பாம்மா, நீ சாப்பிட்டியா? தோசை சாப்பிட்டேன் அம்மா. தோசை சாப்பிட்டு இப்பதான் காப்பி குடிச்சேன். எனக்கு காப்பி தான் ஒரே தலைவலியா இருந்தது. வண்டியில கவனமா பார்த்து கிளம்பு. வண்டியில போறியா பஸ்ல போறியா புஷ்பாமா? காயத்ரி உங்களுக்கும் காஃபி. ரொம்ப நல்லது, நல்லது. வாரமா இருக்கிறது நல்லது கண்டிப்பா. வராம இருக்கிறது நல்லதுன்றியா? பிச்சு புடியம் பிச்சு. சமையல் சப்போர்ட் பண்ண சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இது என்ன புதுசா லைவுக்கு சப்போர்ட் பண்றது? ஆமா தம்பி, நான் சமையல் வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். 3 வருஷம் ஆகுது. முடிஞ்சா கட்டிங் வேலை ஒண்ணுதான். கட்டிங்னா நீ அந்த கட்டிங்னு நினைச்சிடாத. வெங்காயம் கட் பண்றது, தேங்காய் கட் பண்றது. தம்பி நீ வந்தா மகனே,
மம்மி மம்மி நெஞ்சில் வாடகை தராமல் தராமல் வணக்கம்.
மாமாவுக்கு வணக்கம். நான் பேசுறது எனக்கு கேக்குது. பாக்குறவங்களுக்கு அப்படி கேட்டா மியூட் பண்ணிட்டு தனியா பேசுறேன்.
கேட்டா கேட்டா
நானா மீட் பண்றேன்.
நான் சாப்பிடல, மதியம் தான் சாப்பிடணும். அம்மா ஆகும் ஆத்தா.
அம்மா ஆகும் புஷ்பா நான் கேக்குறது கேக்குது
பிரியாணி
டபுள் டபுளா கேக்குதா? எனக்கு அப்படிதான்
கேக்குது கேக்குது. அக்கா நானும் அதை தான் சொன்னேன்.
சொன்னேன். நீங்க தான் தவறாக தவறாக நினைத்து விட்டீர்கள்.
நானும்
அந்த கட்டிங்க தான் சொன்னேன்.
சொன்னேன் சொன்னேன்.
ஒருவேளை இந்த கட்டிங்கா இருக்குமோ?
கட்டிங்க கட்டிங்க பஸ்ல தான் பஸ்ல தான் டபுள் டபுளா டபுளா.
டபுள் கேக்குது கேக்குது.
ஆமா, ரெண்டா தான் கேக்குதா தான் கேக்குதா?
அதான் ரெண்டு மியூட் போட்டுறவா?
கேக்குதா? என்ன கேக்குதா? என்ன
போட்டுறவா? பேசவா?
என்ன கோத்துறதே ஆத்தா வேலையா போச்சு. நான் தான் மியூட் போடுறேன்னு சொன்னேன்ல. எக்கோ எக்கோ அடிக்குதா? ஹில்ஸ் மேல நின்னு பேசுற மாதிரி இருக்கு. ஆஹா. Hi guys, welcome to Sastik illam. பார்த்துட்டு இருக்கோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி அப்பதான் எங்க அம்மா கடகடன்னு போடுற வீடியோ உங்களுக்கு மடமடன்னு வந்து சேரும். ப்ரோ நீங்க குகைக்குள் இருந்து பேசுவது போல் இருக்கிறது. ஆனா இப்ப மாஸ் பாலா இப்ப கரெக்டா கேக்குதுங்களா? அது என்னன்னு தெரியல, கிளிச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப நேரம் லைவ் டுகெதர் ஓடிட்டு இருக்கனால மேபி டபுள் டபுளா கேட்கலாம். இப்போ கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். போன் வந்துச்சாமா உங்களுக்கு? ரைட்டு. 3 நிலா மைண்ட் வாய்ஸ். நாய்க்கு வேலையும் இல்லை, நிக்க நேரமும் இல்லை. அண்ணா இன்னைக்கு அழகா இருக்கு. Thank you தங்கப்புல. அழகா இருக்கண்ணா. சத்தியமா குளிக்கல, மூஞ்சி கூட கழுவுல, தூங்கி எழுந்துட்டு வந்திருக்கேன்.
என்னக்கா அங்க என்னம்மா அங்க சத்தம்? சும்மா பேசிட்டு இருக்கோம் மாமாய். ஆகா என்ன சிரிப்பு, சிரிச்சு சிரிச்சு என்னை சிறகடித்தால். அழகாவா இருக்காரு, பார்க்க முடியல. பார்க்காத, உன்னை யாரு பார்க்க சொன்னா? ஆத்தா என்னது இது? இன்னும் முடியலையா மம்மி? ஆய் ஜெயந்தி, எங்கம்மா போனீங்க? என்னாச்சு திடீர்னு காணா போயிட்டீங்க? சத்தியமா தான் சொல்றேன்னா. அப்படியாம்மா? நிஜமா முகம் கூட கழுவுல, தூங்கி எழுந்துட்டு அப்படியே வந்திருக்கேன். ப்ரோ நீங்க யாரு? மாஸ் பாலாண்ணா, என் பேர் தான் முகமது இப்ராஹிம். அது நானு. நீங்க பார்க்க வேண்டாம், பார்க்க வேணாம்.
நீங்க போங்க போங்க.
இப்ப சொல்றது நான் உனக்கு புரியுதா? குளிக்காம இருந்தா தான் அழகு. குளிக்காம இருந்தா தான் அழகு. குளிச்சோம்னா அசிங்கம். இப்ப புரிஞ்சுச்சா?
புரிந்தது புரிந்தது. பாலா அண்ணா அப்படின்னு ஆட்டு கொடுக்குறாங்க. அவரு துபாய் குறுக்கு சந்துல இருக்காரு. ஜெயந்தி சிஸ்டர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஆமா, துபாய் குறுக்கு சந்துல இருக்கேன். இப்ப குறுக்கு சந்தெல்லாம் பெருசாயிருச்சுமா, அப்பதான் குறுக்கு சந்தா இருந்துச்சு.
மைக்கேல் தம்பி லைக் டன் பாய். என்ன தம்பி ஏன் இவ்வளவு அவசரம்? கொஞ்ச நேரம் இருந்தா தான் என்ன இந்த அவசரம்?
இன்னும் கொஞ்ச நேரம்.